என் அன்பார்ந்தவர்களே, இந்த NEET எக்ஸாமை பற்றி நம்ம கிளியராக புரிஞ்சுப்போம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த NEET ரிசல்ட்டை பற்றி பதிவு போட்டிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நான் ஒரு கல்வியாளர், இப்போ வேறு ஒரு பரிமாணமும் இல்லாமல் ஒரு கல்வியாளர் என்ற முறையில் நான் அப்ரோச் பண்ணுறேன். நான் பல முறை சொல்லியிருக்கேன், NEET வந்து எலிமினேஷன் டெஸ்ட் இல்லை, எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. என்னுடைய honest opinion, plus one plus டூவாக தரோவாக படித்தா NEET எக்ஸாமுக்கு இவ்வளவு செலவு பண்ண வேண்டியதில்லை. ஒரு கிராஷ் ப்ரோக்ராம் ஒன் மந்த் கடைசியில் அட்டன் பண்ணால் ரீப்ரஷ் பண்ணுற மாதிரி பண்ண முடியும். எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, புள்ளி விவரம் சொல்லுதுங்க. ஒரு ஐஐடி என்ட்ரன்ஸ் எக்ஸாம், ஒரு ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுனா அது எலிமினேஷன் டெஸ்ட்டு. ஐஐடியில் ஒரு நூறு குழந்தைகள் எழுதினாங்கன்னா ஒரு ஒரு குழந்தையோ இல்லை ரெண்டு குழந்தையோ தான் அவங்க விரும்பின காலேஜில் ஐஐடியில் போய் உட்கார முடியும். ஐஏஎஸ்ஐ அண்மை காலங்களில் இந்த வருஷம் ஒரு அஞ்சு லட்சம் பேர் எழுதினாங்கன்னா ஒரு ஒரு தொள்ளாயிரம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு. அதில் ஒரு நூற்றி ஐம்பது பேருக்கும் அவ்வளோதான் அந்த அந்த ஐஏஎஸ் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ரேங்க்ல இருக்கக்கூடிய ரேங்க் வந்திருக்கும். ஆனால் இங்கே பாருங்க, இந்த வருஷம் நீட்டுக்கு ஒரு லட்சத்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஸ்டூடெண்ட்ஸ் எழுதியிருக்காங்க. எவ்வளவு? ஒரு லட்சத்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அதுல எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி இருபத்தி நாலு ஸ்டூடெண்ட்ஸ் கிளியர் பண்ணிட்டாங்க. அப்ப கிளியர் பண்ணிட்டாங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு எம்பிபிஎஸ் கிடைக்கும். ஆனா அவங்க விருப்பப்பட்ட அவங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய இடங்கள்ல கிடைக்காது. அதுக்காக இந்த ரேங்கிங்ல நிறைய மார்க் வாங்கணும்னு சொல்றாங்க. அப்போ இது பாஸ் பர்சன்டேஜ் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா fifty eight point four seven percent. அதாவது பத்து ஸ்டூடெண்ட் செய்யுதுன்னா ஆறு ஸ்டூடெண்ட் கிளியர் பண்ண முடியும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிச்சா இப்ப இந்த ரிசர்வேஷன்ஸ் எல்லாம் இருக்கு அந்தந்த ஜாதி அடிப்படையில அந்த பிற்படுத்தப்பட்ட கம்யூனிட்டியில் இருக்கவங்களுக்கெல்லாம் முன்னுரிமை உண்டு, கண்டிப்பா அவங்களுக்கு கிடைக்கும். ரைட். போன வருஷம் பாத்தீங்கன்னா இந்த பாஸ் பர்சன்டேஜ் ஐம்பத்தி நாலு புள்ளி நாலு அஞ்சு, fifty four point four five தான். போன வருஷம் எவ்வளவு எழுதினாங்கன்னா ஒரு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி பதினோரு ஸ்டூடெண்ட்ஸ் எழுதினாங்க. அதுல எழுபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு ஸ்டூடெண்ட் கிளியர் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு வருஷமும் NEET எழுதக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. அப்ப என்ன ப்ராப்ளம், எதனால இந்த கோச்சிங் சென்டரை பத்தி பேச்சு அதிகமா எடுபடுதுன்னா, ஒரு கல்வியாளர் முறையில் நான் சொல்றேன், ஸ்டூடெண்ட்ஸுடைய ஸ்பேன் ஆஃப் அட்டென்ஷன் குறைஞ்சி போச்சு. ஸ்டூடெண்ட்ஸுடைய கவனம் படிப்புல இல்லை, அவங்களுடைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் அதிகமா போயிருச்சு.
நான் மீண்டும் சொல்றேன், போன எபிசோட்ல போட்டதே சொல்றேன், Ninth tenth plus one plus டூல ஃபோக்கஸ்டா படிச்சா கண்டிப்பாக நீட்டுக்கு கோச்சிங் தேவையே கிடையாது. அப்போ என்ன காரணத்தினால அப்படின்னா ஒரு மற்றும் ஒரு காரணம் இருக்கிறது. இன்னைக்கு நான் ஒரு பெற்றோரை பார்த்தேன். அந்த ஸ்டூடெண்ட் சொல்றாங்க, எங்க பள்ளிக்கூடத்துல பயாலஜி சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது, எங்க பள்ளிக்கூடத்துல கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ் சொல்லி கொடுக்கறதுக்கு ஆசிரியர் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. எதனால கிடையாது? தனியார் பள்ளிக்கூடங்கள்ல சம்பளம் அதிகமா கொடுப்பது கிடையாது. இல்லை என்ன காரணத்தினாலையும் அந்த அந்த ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்றேன். அதனால என்ன பண்றாங்க, இந்த NEET எக்ஸாம் நடத்துறாங்க இல்லையா கோச்சிங் சென்டர், அவங்க ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் கொடுத்து டீச்சர்ஸை கூட்டிட்டு வராங்க. அந்த அளவுக்கு சம்பளத்தை கண்டிப்பாக தனியார் பள்ளிக்கூடங்கள்ல கொடுக்க முடியாது. அவங்க ஸ்பெஷலைஸ்டு கோச்சிங் கொண்டு வந்து அதுக்காக ஒரு ரூம் ஒன்று எடுத்து இல்லை ஒரு வளாகம் ஒன்று கட்டி அந்த இடத்துல இந்த நீட்டுக்காக ப்ரிப்பேர் பண்றாங்க. ஆக அவ்வளவு சம்பளம் கொடுத்தாதான் இந்த டீச்சிங் ஃபேக்கல்டி கிடைக்கிறாங்கன்றதுனால தான் இது ஸ்கை ராக்கெட்டிங்கா போயிட்டு இருக்கு. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் அந்தந்த சப்ஜெக்ட் டீச்சர்ஸ், நீட்டுக்கு தேவையானது என்ன, கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ், பயாலஜி தரோவா சொல்லி கொடுத்தா போறோம். இந்த ப்ராப்ளத்தை இப்படி சால்வ் பண்ணோம்னா பிரச்சனையே கிடையாது. மீண்டும் மீண்டும் சொல்றேன், இன்றைக்கு இந்த வருஷம் புள்ளி விவரத்தை பார்க்கும்பொழுது ராஜஸ்தான்ல தான் மிக அதிகமான ஆல் இந்தியா ரேங்க், அடுத்தபடி தமிழ்நாடு. ஏற்கனவே சொன்னேன், sixty seven students cleared centum, அதுல எட்டு தமிழ்நாடு. ஆக கண்டிப்பாக நீட்டுக்கு இவ்வளவு ப்ரிப்பரேஷன் தேவையில்லை. தேவையெல்லாம் ஃபோக்கஸ்ட் அட்டென்ஷன் அண்ட் ப்ரிப்பரேஷன். அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். இது பதிவு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.